சென்னை பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவருக்கு மூணு வயசில் ஒரு சின்ன பையன் இருக்கான், மதன். இவர் பேர் மதன். இந்த செல்வம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வர்றாரு. அதாவது தன்னோட வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வர்றாரு. கடந்த ஜனவரி மூணாம் தேதி இந்த மதன் சின்ன பையன் இருக்கான்ல, மூணு வயசு குழந்தை, இந்த மூணு வயசு பையன் வந்து வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்கான். அப்போ வந்து ஹோட்டலில் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, சாம்பார் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கான், தெரியாமல் உள்ளே விழுந்துட்டான். இதனால் அவனோட வலது கை வந்து சுத்தமாக வெந்து போயிடுது. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்காங்க. சேர்த்து கை சரியும் ஆயிடுச்சு. சரியானா ஆனால் அந்த தீக்காயம் இருக்குல்ல, அந்த தீக்காயம் வந்து போகாது, அப்படி தானே? தீக்காயம் வந்து நாளடைவில் பெரிய பையன் ஆக ஆக தான் அது போகும். சின்ன உடனே போயிடாது, யாருக்குமே அப்படி தான். எனக்கே இப்போ கையில் வந்து ஒரு தடவை வெடி வெடிச்சுது, அது வந்து அப்படியே தழும்பாக இருந்துச்சு. அது ஒரு வருஷம் இருந்துச்சு, ரெண்டு வருஷம் இருந்துச்சு, இப்போ வந்து அப்படியே மறைஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் இருக்கும். அந்த சின்ன குழந்தைக்கு வந்து ஈஸியாக மறைஞ்சிரும் இல்லையா? தீக்காயம் பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழித்து அப்படியே அது காணாமல் போயிடும், தோல் வந்து வளர்ந்துரும் அப்படியே. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த தீக்காயம் மறையலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க. சரியாயிருச்சு, தீக்காயம்லாம் சரியாயிருச்சு, ஆனால் அந்த தழும்பு மறையலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸ்னே Sneha surgical centre, Sneha surgical speciality hospital அப்படிங்கிற ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தழும்பு மறையணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிரும், அதுக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக அந்த குழந்தையோட பெற்றோரும் சம்மதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி முப்பத்தஞ்சாயிரம் செலவழித்து நாங்கள் இந்த தழும்பை போக்கிடுறோம் அப்படின்னு. எவ்வளோ பெரிய குடும்பம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியான சம்பவம். இந்த பையனுக்கு, குட்டி பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணி என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, டாக்டர் வெளியே வந்து இந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்ட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய அதிர்ச்சியான சம்பவம் பாருங்கள். இந்த பையன் தீக்காயம் பட்டு தீக்காயம்லாம் சரியாகி போச்சு, தழும்பு மறையலைன்னு ஹாஸ்பிட்டல் போய் கடைசியில் அந்த பையனே சாவடிச்சிருக்காங்க. ஓகே மக்கள், இந்த வீடியோ அவ்வளோதான். அந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது விஷயம் என்னென்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, பெற்றெடுத்திருப்பாங்க. அந்த பையனுக்கு தீக்காயம் பட்டு சரியாயிருச்சு. அப்போ இந்த பெற்றோர் என்ன பண்ணணும், சரியாயிருச்சுன்னு விட்டுருக்கணும் இல்லையா? தழும்புங்கிறது சாதாரண இது, அது தோல் வளர்ந்துச்சுன்னா அந்த தழும்பு அப்படியே மறைஞ்சிரும். யாருக்கா தீக்காயம் பட்டாலுமே அப்படி தான். அதாவது அப்படியே தோல் வளரும்போது ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ மூணு வருஷத்துலையோ, இப்போ பெரிய தழும்பாக இருந்துச்சுன்னா நாலஞ்சு வருஷத்தில் அப்படியே அப்படியே தோல் வளர்ந்து அது அப்படியே மறைஞ்சிரும். இது கூடமா தெரில, இதுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் போய் அங்கே முப்பத்தஞ்சாயிரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தழும்பு மறைய வைக்கிறதுக்கு முப்பத்தஞ்சாயிரம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்களே சொல்லியிருக்கலாமா, இது ஒரு தீக்காய தழும்பு தான், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சின்னு சொல்லி அனுப்பியிருந்தா அந்த பையன் உயிர் பிழைச்சிருப்பான்ல. இன்னைக்கு ஒரு பையனை இப்படி சாவடிச்சிட்டாங்களே, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? தீக்காய தழும்பு, தீக்காயம் ஆறலைன்னா வேறு விஷயம். இது வந்து தீக்காயம் பட்ட தழும்பு, தீக்காயம்லாம் ஆறிடுச்சு, அது பட்ட தழும்பு வந்து ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல தோல் வளர்ந்து அப்படியே சரியாயிரும், அந்த தழும்பு அப்படியே மறைய போகுது. இது வந்து ஒரு டாக்டருக்கு படித்தவங்களுக்கு கூடமா தெரியல, எனக்கு புரியல அப்படின்ட்டு. நீங்கள் எப்படின்னு சொல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மறையுமா மறையாதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னை பொறுத்தளவு அது மறையும் தான் நான் நினைக்கிறேன். இந்த தழும்பு வந்து ஏன்னா தீக்காயம் பட்டு ஆறிடுச்சுன்னா தழும்பு தோல் வளர வளர அப்படியே மறைஞ்சிரும். அநியாயமாக ஒரு சின்ன பையனை ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி சாவடிச்சிருக்கிறாங்க. இதுக்காக போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தப்பான சிகிச்சை கொடுத்து தான் சாவடிச்சிட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து இப்போ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது தெரில. ஸோ அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. அது ஒரு தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு தீக்காயம் பட்டு அது ஆறி போயிருச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அது வந்து தழும்பு வந்து மறைஞ்சிரும் நாளடைவில். அதை போட்டு மறுபடியும் நீங்கள் சரி பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பண்ணி பாருங்க, ஒரு உயிர் போயிருச்சு. சின்ன சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒரு சின்ன பையன் வந்து அநியாயமாக வளர்கிறதுக்குள்ளேயே அவனை வந்து மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்ச மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதுவும் சென்னையில். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்ருக்காங்க, தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தேவையில்லாத ட்ரீட்மெண்ட் போயிட்டு தேவையில்லாமல் ஒரு உயிரை இழக்க வேண்டிய நிலமை ஆயிராமல் தயவு செஞ்சு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம டூ மினிட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். And then bye, take care.